இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி நம்ம மக்காச்சோள தோசை தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இது. இந்த தோசை பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் மிக்ஸ் பண்ணியிருக்கிறோன்றதே தெரியாது, நார்மல் தோசை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பயப்படாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். எப்பவும் போல் நார்மல் தோசை செய்யாமல் நீங்கள் இது மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம் வாங்க. இட்லி அரிசி, அதை புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன் ஒன் கப். அதுக்கு ஈக்குவலாக பச்சை அரிசி ஒன் கப் எடுத்திருக்கேன். சேம் அதே கப்பில் மக்காச்சோளம் ஒன் கப் எடுத்திருக்கேன். இந்த மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்து வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மக்காச்சோளம் கடைங்களே கிடைக்குது. இப்போ நல்லா நம்ம தண்ணியில் ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். அலசிட்டு நம்ம ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா ஊறத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இது கூட நான் வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்து அரிசியோடு சேர்க்காம தனியாக ஊற வச்சுக்கலாம். மாவு அரைக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாம். உளுந்து பார்த்திங்கன்னா அதே ஒன் கப் எடுத்திருக்கேன். இது ஒரு மணி நேரம் ஊறினா போதும். நல்லா ஊறினதும் நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக நல்லா நுர பொங்க பொங்க நல்லா உப்பி வர அளவுக்கு நம்ம உளுந்தை வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உளுந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில், நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். அது நல்லா புளிச்சு வரும்போது இன்னும் அந்த பாத்திரம் ஃபுல்லாக ஆகிடும். அதனால பாதி இருக்கிற மாதிரி நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் நம்ம அரிசி, மக்காச்சோளம் இதெல்லாம் டூ டைம்ஸ் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு. இப்போ செகண்ட் டைம் நம்ம அரிசி சேர்த்துக்கிறோம். செகண்ட் டைம் சேர்க்கும்போது வெந்தயமும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் இதுவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இட்லி சோடா மாவு எதுவும் சேர்க்க போகிறது இல்லை, வெறும் உப்பு மட்டும் சேர்த்துட்டு எட்டு மணி நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுடலாம். நல்லா புளிச்சு வரும். கரண்டியில் மிக்ஸ் பண்ணாமல் கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் புளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி கண்டினியூஸாக பார்த்துட்ருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் உடனே பார்க்கலாம், மிஸ் பண்ணாமல் நீங்கள் உடனே பார்க்கலாம். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஒரு எயிட் ஹவர்ஸ் போல் நல்லா புளிக்க வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம தவா வச்சுக்கலாம். இப்போ நம்ம தோசை வாத்துடலாம்.
மக்காச்சோளத்தில் நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குதுங்க. நம்மளோட போன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹார்ட் பீட்டு அப்புறமா பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் மக்காச்சோளத்தை நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் இது மாதிரி நீங்கள் உணவில் சேர்த்துட்டே வாங்க. மக்காச்சோளம் வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகும். நம்ம உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கவும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், மக்காச்சோளம் தோசை ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.